ஹாய் ஆல், ரொம்ப டேஸ்டான பொட்டுக்கடலை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குவான்டிட்டி வந்து 4 பேருக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நான் தேங்காவுக்கு பதிலாக ஆனியன் யூஸ் பண்ணியிருக்கேன். 2 ஆனியன், 3 வரமிளகா, 4லேருந்து 5 பல் பூண்டு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் ஆயிலில் வரமிளகா, பூண்டு, ஆனியன் 3 சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி 3லேருந்து 4 ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும். சேர்த்த உடனே ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு 1 ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். கடுகு உளுந்து, 1/4 ஸ்பூன் பெருங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க சட்னியை அதில் சேர்த்துக்கலாம்.
சட்னி இட்லி அப்புறம் தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.